அனைவருக்கும் வணக்கம். நேற்று மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நடந்த கூட்டத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளை, பிஜேபியின் பி டீம், இந்துத்துவத்தை தான் பேசுகிறார் என்று அண்ணன் சீமானை கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காரு. இதற்கான தேவை என்ன, திடீர்னு அண்ணன் பொங்கறதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. மக்களுக்கு மக்களுக்கு கிட்டே விட்டுறேன் நான் என்ன காரணம்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலா என்னன்னு எனக்கு தெரியல, சொல்றேன் சும்மா. இது வந்து எப்படின்னா, இப்போ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா தொடர்ச்சியா இந்த திராவிடர் கூட்டம் வந்து பல ஆண்டுகளாக கட்டமைச்சு வர வந்த பொய்ய ஆனால் திருமாவளவன் அவர்களும் மீண்டும் பேசியிருக்காரு. வேற ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் புதிதாக ஒன்றும் அண்ணன் பேசல. திராவிடர்கள் வந்து தொடர்ச்சியாக கட்டமைத்த பொய் தான் இது. இல்லை, அது வந்து அண்ணன் திருமாவளவன் பேசுறது தான் நம்மளுக்கு மிகவும் ஒரு வருத்தமாகவும் இருக்கு, மிகவும் கடுப்பாகவும் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் சீமான் இருக்காரு, எந்த இடத்துலயும் அண்ணன் திருமாவளவனை விட்டு கொடுத்தே பேச மாட்டாரு. என்றுமே என்னுடைய அண்ணன், என்னுடைய அண்ணன் அண்ணன் இந்த வார்த்தையை தவறவே மாட்டாரு அண்ணன் சீமான் அவர்கள். அதனால அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி சீமானை விமர்சிக்க கூடாதான்னு கேட்டா அப்படி இல்லை. கருத்தியலாகவும் கோட்பாட்டு ரீதியிலும் விமர்சிக்கலாம், தவறு இல்லை. ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்றாரு, ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாரு. என்ன சொல்றாரு? சீமான் அவர்கள் பிராமண கெடப்பாறையை எடுத்து திராவிடத்தை அழிப்பேன் என்று கூறுகிறார். அப்ப சீமான் இந்திய தேசியம் தானே பேசுகிறார், சீமான் அவர்கள் ஆர் எஸ் எஸ் தானே, ஆர் எஸ் எஸ் உடைய பிள்ளை தானே, மறைந்து கொண்டிருந்த பூனை வெளியே வந்து விட்டது என்று ரொம்ப ஒரு அபாண்டமா பேசிட்டு இருக்காரு அண்ணன்.
பிராமண கடப்பாரை கொண்டு திராவிட கோட்டையை இடிப்பேன். அந்த தம்பிக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வெளிப்படையாக வந்து விட்டீர்கள், பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. இவ்வளவு காலம் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம் நீங்கள் தமிழ் தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. இப்போதுதான் தெரிகிறது நீங்கள் இந்து தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. நீங்கள் இந்து தேசியம் கூட பேசவில்லை, பிராமண தேசியம் பேசுகிறீர்கள், கோல்வாக்கர் தேசியம் பேசுகிறீர்கள். எவ்வளவு
அண்ணன் வந்து பிராமண கெடப்பாறை என்பதை என்ன பொருள் பண்ணி பேசியிருப்பாரு அப்படின்னா, நீ எந்த பாரதியார பார்ப்பனன் பிராமணன் என்று சொல்றியோ அந்த பாரதி பேசிய சமூக நீதியை, பெண்ணிய விடுதலை, அதையெல்லாம் எடுத்து பிராமண கெடப்பாறை எடுத்து உன்னை அடிப்பேன், திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொன்னாரு. இது வந்து எப்படி தெரியுமா இருக்கு? இது வந்து ஒரு நார்மல் வந்து ஒரு பொதுவான மக்கள், பொதுமக்கள் பேசினா பரவாயில்ல, ஒரு கட்சி தொண்டர்கள் பேசினா இது பரவாயில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு வெட்டு காணொலி, துண்டு காணொலியா பரப்பப்படுற ஒரு விஷயம். பிராமண கடப்பாறை எடுத்து திராவிடத்தை ஒழிப்பேன், அது மட்டும் தான் நீங்க பாத்தீங்க. அதற்கு முன்னாடி இருந்தது நீங்க ஏன் பார்த்து பேச மாட்டீங்க? அண்ணன் கூறிய பிராமண கடப்பாறை என்பது என்னன்னா, பாரதியார் என்ற கடப்பாறையை வைத்து பெரியார், ஈவேரா பெரியாரை நான் அழிப்பேன். ஆமா, இவர் வந்து தமிழை சனியன் என்று சொன்னாரு ஐயா ஈவேரா அவர்கள்.
ஐயா பாரதி அவர்கள், பாட்டன் பாரதி என்ன சொல்றாரு? செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்று பாடினாரு. அப்ப ரெண்டு மாற்று கருத்து இருக்குல்ல, முரண் எவ்வளவு முரண் இருக்கு, தமிழுக்கு எவ்வளவு முரணா பேசியிருக்காரு. அந்த அந்த விஷயத்தை தான் என்ன சொல்றாரு, இந்த கெடப்பாறை எதிர் எடுத்து பாரதியார் என்ற கெடப்பாறை எடுத்து திராவிடத்தை அழிப்பேன்னு சொல்லிட்டு. நீங்க அதை வந்து புரிஞ்சிக்காம பார்க்காம இது போன்ற அபண்டமான செயலை எதுக்காக செய்யணும்? இது முழுமையான ஒரு ஒன்றரை மணி நேர பேச்சு. அண்ணன் வந்து பாரதியார் பிறந்தநாள் நிகழ்வுல விஜில் என்ற அமைப்புல பேசிட்டாராங்க. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இதற்கு முன்னாடி வந்து மாற்று கட்சியினர் சேர்ந்தவங்களா பேசினது இல்லையா? திராவிட இயக்கத்திலிருந்து போய் பேசினது இல்லையா? காங்கிரஸ் கட்சியிலிருந்து பேசினது இல்லையா? அப்ப அவங்களோட நீங்க ஏன் கூட்டணியில இருக்கீங்க? அந்த நேரத்துல ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து இந்த இந்திய தேசியமும் சனாதன எதிர்ப்புலாம் கண்ணுக்கு தெரியல? ஏன் தெரியவில்லைன்னா கூட்டணினால தெரியவில்லை. அதான்னா அப்ப சீமான் பேசினாதான் அது பிரச்சனை. அதானே உங்களுக்கு பிரச்சனை. இது வந்து என்ன சொல்றது அப்படின்னா, உன்னை அவன் அடிச்சா உனக்கே ஏன் வலிக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து திராவிட கொள்கையை நம்ம வந்து எதிர்த்துட்டு இருந்தா ஐயா ஈவேராவையும் பெரியார் அவர்களையும் நம்ம இப்ப தொடர்ந்து உடைச்சிட்டு இருக்கோம் நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி அவருடைய பிம்பத்தை. அதனால வந்து இவங்க வந்து பயங்கரமா அண்ணன் திருமாவளவனை விட்டு பேசுறாங்க. இது தொடர்ச்சியா நடக்கிறது தான். நாம வந்து திமுகவை நோக்கி நோக்கி ஒரு கேள்வி எழுப்பணும்னா தொடர் உடனே சொல்றது நீங்க பிஜேபியின் பி டீம், நீங்க பாஜகவின் கைக்குள்ளி, ஆர் எஸ் எஸ் உங்க பின்னாடி இருக்கு, நீங்க உங்க அலுவலகம் நாக்பூர்ல இருக்கு, இது மட்டும் தான் சொல்லுவாங்க. இந்த பிரச்சனைக்கு என்னடா தீர்வுன்னு கேட்டா அதை சொல்ல மாட்டாங்க, நீ வந்து அது அப்படின்னுவாங்க. அப்ப அந்த பிம்பத்தையும் அந்த கட்டமைப்பையும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வராரு. இதுல கொடுமை என்னன்னா, விசிக கட்சியோட பொதுச் செயலாளர் கூடிய அண்ணன் வன்னியரசு அவர்கள் தொடர்ச்சி எழுதி வந்தாரு. அப்ப நம்ம எவ்வளவு பேர் கேட்டோம், அண்ணன் திருமாவளவன் ஏன் இதை விமர்சிக்க மாட்டாரு விமர்சிக்க மாட்டாருன்னு. அப்பதான் இதுதான் தெரியுது அப்பட்டமா. அப்ப அண்ணன் விரும்பிதான் அதை வந்து பண்ணியிருக்காரு. வன்னியரசு அவர்கள் வந்து அண்ணன் திருமாவளவன் விரும்பிதான் அதை பேசியிருக்காரு. அதுதான் இவர் எப்பயுமே பண்றது. அண்ணன் சீமானை விமர்சிக்கிறது விட்டு வேடிக்கை பார்க்கறது தான் இவருடைய வேலை. தொடர்ச்சியான வேலைகளை இது ஈடுபட்டு வர்றாரு. சரி, எனக்கு என்ன கேள்வி இருக்குன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பிஜேபி ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலின்னு சொல்றீங்கல்ல, அதை வந்து நீங்க சொல்லலாமா? அண்ணன் திருமாவளவன் அவர்களே அதை நீங்க சொல்லலாமா? ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்துல திமுகவுடன் பிஜேபி கூட்டணி வைத்திருந்தது. அந்த கூட்டணியில் நீங்கள் எதற்காக இடம் பெற்றீங்க? இடம்பெற்றது மட்டும் இல்லாம எம்எல்ஏவும் இருந்தீங்க, சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தீங்க. அந்த நேரத்தில் சனாதன எதிர்ப்பு, இந்திய தேசியம், ஆர் எஸ் எஸ் ஓட கொள்கை, அதெல்லாம் என்னாச்சு? அந்த நேரத்துல பிஜேபி அதெல்லாம் பேசல பேசலையா? மதவாதத்தை அந்த நேரத்துல அவங்க பேசலையானா? உங்ககிட்ட நான் கேட்கிறேன், மரியாதைக்குரிய புரட்சியாளர் எழுச்சி தமிழர் என்னென்னலாம் இருக்கோ அதை வச்சுக்கலாம். அண்ணன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் ஏன் அந்த நேரத்தில் திமுக பாஜகவுடன் வாஜ்பாய் தலைமையில் கூட்டணியில் இருந்தீங்க அப்படின்னு நான் கேட்கல, பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதை நான் வந்து உங்ககிட்ட கேட்கிறேன், ஏன் இருந்தீங்க அந்த நேரத்துல? உங்களுக்கு அது கண்ணுக்கு தெரியலையா? அப்ப உங்களுக்கு தேவையான நேரத்துல நீங்க இருப்பீங்க. ஆனா நாங்க வந்து ஒரு சொல்லாத ஒரு இல்லாத ஒரு பொய்யை எங்க மீது நீங்க கட்டமைப்பீங்க. அதை நாங்க கேட்டுட்டு இருக்கணும். நீங்க கூட்டணியில் இருந்தீங்க. நாங்க என்றுமே ரெண்டாயிரத்தி பதினாறுல தொடங்கி நாம் தமிழர் கட்சி இன்று வரை எந்த தேசிய கட்சியுடனும் கூட்டணி வைத்தது கிடையாது, எந்த திராவிட கட்சியுடனும் கூட்டணி வைத்தது கிடையாது. நாங்க அந்த பதினாறுல தொடங்கி இன்று வரை அதே தான் பின்பற்றுறோம். நீங்க அப்படி இருந்தீங்களா? பல நேரத்துல பல மாறுபாடு கண்டீங்க, நீங்க பல மாற்று கருத்து பேசியிருக்கீங்க. சரி, இப்ப நான் கேட்கிறேன், நீங்க கூட்டணி வச்சுக்கிறோடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர்கள், திமுகவோட தலைவர் கருணாநிதி அவர்கள் என்ன பேசினாரு? ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை திராவிட இயக்கத்தோட ஒப்பிட்டு பேசினாரு. அந்த அதை பத்தி நீங்க ஏன் பேச மாட்டீங்க? திராவிட இயக்கமும் ஆர் எஸ் எஸ் இயக்கமும் ஒரு சமூக நீதி இயக்கம் தான், சமூக இயக்கம் தான் சொல்லிட்டு பேசினாரு. அந்த நேரத்துல சனாதனம், சமத்துவம், சமூக நீதி, இந்திய எதிர்ப்பு, இந்திய தேசியம், இதெல்லாம் எங்கெங்க போச்சு? எங்கன்னா போச்சு? அதான் என்னுடைய கேள்வி. அப்ப அந்த நேரத்திலாம் நீங்க அந்த அவர்கள் எடுத்த நிலைப்பாடுகள், ஐயா கலைஞர் எடுத்த நிலைப்பாடுகள், திராவிட இயக்கம் எடுத்த நிலைப்பாடுகள், அதெல்லாம் நீங்க வந்து விமர்சிக்காம அண்ணன் சீமான் கேட்ட நியாயமான கேள்விக்கு வந்து ஒரு கட்டமைப்பை நீங்க பிஜேபி பிஜேபி என்று கட்டமைக்கிறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? நான் தான் கேட்கணும், நாங்க தான் கேட்கணும். உங்களுடைய நோக்கம் என்ன? ஏன் இப்படி வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஏன் தெரியுமா கத்துறீங்க? பொதுவா வந்து இப்ப இருக்கிற இளைஞர் சமுதாயம், குறிப்பிட்ட ஒரு ஆதி தமிழர் சமுதாய வாக்குகள் அதெல்லாம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அண்ணன் சீமானுக்கு போகுது. களத்துல இதுதான் நிலைமை. ஆதி தமிழர் சமுதாயமா இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்க வந்து நிறைய பேர் விடுதலை சிறுத்தை கட்சி விட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி பொதுவான கருத்துமே இதுதான், அண்ணன் சீமானை நோக்கி இளைஞர்கள் கூட்டம் போகுது, அப்ப நம்மளுடைய வாக்கு பிரியுது என்ற விரக்தியில பொறாமையில நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இதுதான் உண்மை. இது இதை தவிர்த்து வேற ஏதாவது காரணம் இருக்கா? அது காரணம் இருந்தா குறிப்பிடுங்க.